அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்டா, நம்ம நாம் தமிழர் கட்சி சார்பாக சீமான் அண்ணன் நடத்துகிற தண்ணீர் மாநாட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது நம்ம தான் பார்த்தாகணும், நம்ம தான் பேசி ஆகணும். எந்த ஒரு தொலைக்காட்சி இதை பற்றி பேசுகிற மாதிரி இல்லை, பேசவும் கிடையாது. இதே டிவிகே கட்சிக்காரங்க சனிக்கிழமை சனியம் போன வர மாதிரி வாரப்ப கோழி படம் 3 மணிக்கே ஆரம்பிச்சிருவாங்க. தலைவர் வராரு, தவெக தலைவர் வராரு, விஜய் வராரு, அந்த ஏரியா பக்கம் பிரச்சனை இதை பேச போகிறாங்க, கிழிச்சு எரிய போகிறாங்க, ஸ்பீச்சில் ஸ்பீச் கொடுக்க போகிறாங்க அப்படின்லாம் தெருக்கி விடுவாங்க. ஒரு தலைப்பு செய்தியை போட்டு இதே சீமான் அண்ணே சொல்ல சொன்னாப்புல மாடு கணக்காக கத்திக்கிருக்காங்க இந்த தண்ணீர் மாநாட்டை பண்ண போகிறோன்ட்டு. இதை பற்றி யாரும் பேசுகிற மாதிரி தெரியல. நம்ம அந்த காணொலி மூலமாக நம்ம பொதுமக்களாகிய நம்ம சீமான் அண்ணன் நாம் தமிழர் கட்சி அந்த தமிழ் தேசியம் ஏற்றுக்கிட்டவங்க நம்ம தான் இதை பேசி ஆகணும். பொதுமக்களுக்கு நிறைய பேருக்கு தெரியாதவங்களுக்கு இதை தெரிவிக்கணும். இதோட முக்கியத்துவம் என்ன, சீமான் அண்ணன் எந்த மாதிரி ஒரு அரசியல் எடுத்து வைக்கிறாங்க, அந்த அரசியல் தனிப்பட்ட ஒரு கட்சி சார்ந்ததும் கிடையாது, தனிப்பட்ட நபர் சார்ந்தும் கிடையாது. இது பொதுமக்களுக்கான அரசியல், இயற்கை சார்ந்த அரசியல், எல்லா ஒரு வளத்துக்கும் எல்லா ஒரு உயிரினத்துக்கும் சேர்ந்த ஒரு அரசியல் தான் சீமான் அண்ணன் பண்ணுறாங்கன்ட்டு நம்ம எடுத்து சொல்லணும். சொன்னாதான் புரியும். சும்மா சீமான் அண்ணன் பேசுறதை வைத்து கத்துறியான் கதறியான் அப்படி முக்கில் நின்று கத்தியே சாக போறியா அப்படின்ட்டு கிண்டல் கேலி பேச்சு அரசியல் சீமான் அண்ணன் பண்ண கிடையாது. ஒரு மேடையை போட்டு ஒரு ஆடம்பரம் காட்டி பணம் பலத்தை காட்டி அந்த அரசியலை சீமான் அண்ணன் பண்ண போகிறது கிடையாது. யதார்த்தமாக மக்களோட மக்களாக அவங்க பிரச்சனைக்கு அவங்க வாழ்வியலுக்கு என்ன ஒரு தேவையோ அதைத்தான் பண்ணுவாங்க. அதை நம்ம எடுத்து பேசணும். அதுக்கான ஒரு காணொளி தான் இது. இது அனைவரும் பார்க்குறவங்க அனைவரும் இது முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்துக்கும் பகிர்ந்தா தெரியும். சீமானனை பற்றி எந்த இந்த மாநாட்டை பற்றி எந்த ஒரு காணொளி வந்தாலும் அதை நம்ம பகிர்ந்துக்கிட்டாத்தான் அது பல பேருக்கு போய் தெரியும். மக்களாகி நம்ம பேசினா தான் அது தெரிவிக்க முடியும். தண்ணீரோட முக்கியத்துவம் எந்த மாதிரி இருக்குண்டா, நம்ம அது இருக்கிற வரைக்கும் அதனோட அருமை நம்மளுக்கு தெரியாது. உலகத்தில் இயற்கையும் சரி செயற்கையும் சரி தண்ணி இல்லாமல் அணு அளவும் கூட அசையாது. இயற்கையாக நம்ம பிறக்கிற மனிதனும் சரி விலங்கும் சரி அந்த தண்ணீர் பையில தான் ஒரு குழந்தைய சுமந்து அது வெளியே எடுக்கிறோம். தண்ணி இடையில உடஞ்சிட்டாலும் அது எவ்வளோ பாதிப்பாகும் அந்த குழந்தைக்கு அப்படின்னு எல்லாருக்கும் தெரிஞ்சது. நம்ம கருவில் உண்டாகிறதுலேருந்து வெளியே பிறந்து வளர்ந்து இறுதியாக நம்ம செத்து இறப்புல கூட அந்த தண்ணியை தான் நம்ம மேலே தொளிச்சு அது காரியம் பண்ணுறாங்க. எல்லா ஒரு உயிரினத்துக்கும் அதே மாதிரியா இயற்கை சார்ந்து அதே மாதிரியா நம்ம சாப்பிட்றதுலேருந்து போடுற துணியிலேருந்து நம்ம போடுற செருப்புலேருந்து நம்ம முடியிலேருந்து எந்த ஒரு வகையிலையும் ஒரு வாகனம் தயாரிக்கிறதுலேருந்து ஒரு தண்ணி இல்லாமல் எதுவுமே இல்லை. அதே ஒரு உண்மை, அதே உண்மைத்தன்மை. இந்த இதுக்கான மாநாடு நம்ம பண்ணுறப்ப தான் இந்த தற்கொலை பையங்க இந்த பல கட்சியினர்ல அது சீப்பா இலக்காரமா சீமானனை கிண்டல் அடிச்சு பேசுதுங்க. இதுவே சீமானனே மரங்களுக்கான ஒரு மாநாடு பண்றப்பையும் மாடுக்கான ஒரு மாநாடு பண்றப்பையும் இதே மாரி தான் கிண்டல் அடிச்சு கேலி அடிச்சு பேசிக்கிருந்தாங்க. இதுலயும் அந்த தவெக தற்குறி கழுத்துல ஒரு கழுத்தை சொல்லிக்கிருந்துச்சு, அந்த அணில் குட்டி சொல்லிக்கிருந்துச்சு, இவெல்லாம் பொட்டை மாதிரி மரத்தை கட்டி பிடிச்சி போஸ் கொடுத்துக்கிருக்கேன், அதனால என்ன வரப்போகுதுன்னு அப்படின்ட்டு. நீங்க அப்படி புரட்சி பண்ணி தமிழ்நாட்டில் என்னத்த ஒரு மாற்றத்தை கொண்டு வந்துட்டீங்க? இந்த தவெக கட்சி தலைவர் ஓடி ஒளிஞ்சு கிடந்தது தான் மிச்சம், பல உயிர்களை எடுத்தது தான் மிச்சம். சீமானண்ணே உயிர் ஒரு எறும்பு புல்லு பூச்சி கூட அந்த உயிருக்கு தேவையானதை தான் சீமானண்ணே பண்ற அரசியல் இருக்கு. இப்போ இந்த தமிழ்நாட்டில் எந்த ஒரு கட்சியும் அதுக்கான அரசியல் பண்றதே கிடையாது. அவங்களுக்கு தான் ஓட்டு, இலவச பொருள் மனுஷங்களுக்கு தூக்கி போட்டு மாதம் மாதம் 1000 ரூபா கொடுக்குறேன், பெண்களுக்கு 1000 ரூபா கொடுக்குறேன், குழந்தைகளுக்கு 1000 ரூபா கொடுக்குறேன், கல்விக்கு 1000 ரூபா கொடுக்குறேன் அப்படின்ட்டு ஒரு பொய்யான இலவசம் பிரச்சாரம் பண்ணிட்டு அது வருஷம் பூரா தொடர்ந்து கொடுக்குறதும் கிடையாது. அதுக்கு ஒரு அடிமையாக தான் நம்ம தமிழ்நாட்டு மக்கள் அதுக்கு மயங்கிட்டு இந்த சீமானண்ணன் பேசுகிற அரசியலை புரியாமல், அது உண்மைத்தன்மை என்னான்னு தெரியாமல் இந்த பொய் பிரச்சாரத்துக்கும் விளம்பர அரசியலுத்துக்கும் இத்தனை வருஷம் அடிமையாகி பழையிருச்சு நம்ம தமிழ்நாட்டு மக்கள். அதெல்லாம் மீண்டு வரணும், அதெல்லாம் புரிஞ்சுக்கணும். நம்ம தான் அது எந்த மாதிரி ஒரு அரசியல்னு கேட்கணும். சும்மா கத்திரியான் கத்திரியான் அப்படின்னு சொல்லக்கூடாது. நம்மளுக்கு ஆத்திரம், அவ்வளோ ஆங்காரம். நம்ம தமிழ்நாட்டை இந்த அளவுக்கு கேடு பண்ணி சீரழிச்சு கிடக்காங்க, இந்த அளவுக்கு மக்களை மடைமாற்றம் பண்ணி அதை பயன்படுத்தி தனக்கான குடும்ப அரசியலை பண்ணிக்கிருக்காங்கன்ற ஒரு ஆதங்கந்தான் சீமானண்ணே வாயிலிருந்து அந்த கோபமாக எழுச்சியாக அப்படி வெளியே வருது. அது தப்பாக யாரும் புரிஞ்சுக்கிற கூடாது. தண்ணீர் முக்கியத்துவம் இல்லைன்னு சொன்னால் அது அரசாங்கம் சரி, தனியார் கார்ப்பரேட் கம்பெனியும் சரி, அவங்க மட்டும் எதுக்கும் பாட்டிலில் போட்டு இந்த தண்ணியை விற்கிறாங்க? அதுக்கு ஒரு தரத்தை வச்சு, அந்த தண்ணிக்கு ஒரு தரத்தை வச்சு அதுக்கு ஒரு விலையை போட்டு 10, 20, 30ன்ட்டு தரத்துக்கு தகுந்த விலையை போட்டு எதுக்கு விற்கிறாங்க? அந்த தண்ணியோட முக்கியத்துவம் மட்டும் தெரிஞ்சு தானே அவங்க விற்கிறாங்க. நம்மக்கிட்ட அரசியல் படுத்தி அந்த தண்ணியை பற்றி பேசுகிறப்ப இதெல்லாம் தேவையில்லாதது, எதுக்கு ஆகாதுண்டா, தண்ணி இல்லாதப்ப தான் அது புரட்சியை வெடிக்கும். தண்ணி அவ்வளோ முக்கியம். கிராமத்தில் கூட கிணறு இருக்கும், அவங்கக்கிட்ட போர் இருக்கும், எல்லாம் இருக்கும். ஆனால் கிராம பகுதியிலையும் தண்ணி உப்பு தண்ணியாக தான் வரும். அப்படி உப்பு தண்ணியாக வருதுண்டா நிலத்தடி நீர் இல்லை, தண்ணி வளம் இல்லைன்ற அர்த்தம் தான். பல அடி 500, 600, 400, 300 இப்படி பல அடி கீழே போனால் தான் தண்ணி வரும். அது சுத்தமான தண்ணி வராது, உப்பு தண்ணியாக தான் வரும். அந்த அளவுக்கு இந்த மண் வளம் செத்து போச்சு. நீர் பாதம் இல்லாமல் மேட்டாப்பில் வந்தால் தான் தண்ணி. மொதல் போர் போட்டால் தண்ணி குடிக்க முடியும். இப்போ அந்த தண்ணி குடிக்கவே முடியாது. தனியார்கிட்ட தான் போய் வாங்க வேண்டியது இருக்குது. ஃபில்ட்ரு வாங்கி மாட்டுற ஒரு சூழ்நிலை தான் கிராம பகுதியில் கூட ஏற்பட்டிருக்கு. அப்போ நம்மளுக்கே தெரியும், கிராம பகுதி மக்களுக்கே தெரியும் தண்ணீரோட முக்கியத்துவம் எதுண்டு. அதை சேமித்து வைக்கணும். அந்த அரசியலில் அந்த சேமித்து வைக்கிற தன்மையை இந்த அரசாங்கம் எப்பயும் பண்ண கிடையாது, பண்ண போகிறதும் கிடையாது. அதுக்கான ஒரு இருக்கிற லக்கேஜ்லாம் பத்தலண்டு புதுசாக நாங்கள் தேவையில்லாத லக்கேஜாக இருக்க மாட்டேன்ட்டு தேவையே இல்லாமல் பிடுங்கவே முடியாத ஒரு லக்கேஜை அந்த தற்குறி கழுதை வருது. இதெல்லாம் நம்ம தூக்கி எறிஞ்சிட்டு, இதெல்லாம் நம்ம ஒழிச்சிட்டு சீமான் ஆட்சியை தான் நம்ம கொண்டு வரணும். தேர்தல் நேரம் கிட்ட நெருங்கி வந்துக்கே இருக்குது. இது மக்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு எடுத்து சொல்லணும், தெரிய வைக்கணும். பல பேருக்கு தெரிய மாட்டுது, புரிஞ்சுக்கிற மாட்றாங்க எதுக்கான ஒரு அரசியல் சீமான் அண்ணன் பண்ணுறாங்கன்ட்டு. ஒவ்வொரு மக்களும் இந்த காணொலியை பகிரணும். சீமான் அண்ணன் பண்ணுற போராட்டம் சரி, அவங்க எடுத்து வைக்கிற அரசியலும் சரி, எந்த ஒரு வலைதளத்தில் வந்தாலும் அதை நம்ம முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்துக்கும் பகிர்ந்தாத்தான் பொதுமக்களும் கிராமத்தில் இருக்கவங்க மூலை மூலைக்கு முக்கு முக்கு இருக்கிறவங்களுக்கெல்லாம் தெரிய வரும். இவங்க பல வருஷமாக அந்த பிராண்ட் அரசியலை பண்ணி பழக்கமாயிடுச்சு. அது மக்களுக்கு மண்டையில் ஏறிக்கிடுச்சு. பல தொலைக்காட்சியும் சரி, அந்த பிராண்ட் அரசியலும் அந்த பணத்தை அரசியலை தான் வெளியே கொண்டு காட்டுது. உண்மையான அரசியல் பண்ணுற சீமான் அண்ணே பொதுமக்களுக்கும் இயற்கைக்கும் விலங்குக்கும் விவசாயத்துக்கும் பண்ணுற அரசியலை யாருமே காட்ட மாட்றாங்க, சொல்கிறதுக்கும் தயாரும் கிடையாது. அதை நம்ம தான் அதை வெளி கொண்டு வரணும். இனிமேலும் அதுக்கான வேலையை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.